ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ஜென் கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து விமர்சனம் பண்ணுறதை பற்றின ஒரு கதை, ஓகேங்களா? இது வந்து ஒரு காட்டில் வந்து ஒரு மகரிஷி வந்து நல்ல கடுமையான தவம் எடுக்கிறாரு. அவர் வந்து தவம் வந்து கலையாமையே அப்படியே கண்ணை மட்டும் திறந்து தினம் ஒரு தடவை, ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் கையை நீட்டுவார். அப்போ அந்த கையில் வந்து பக்தர்கள் என்ன வைக்கிறாங்களோ, பழம் கனி இங்கே என்ன வைக்கிறாங்களோ அதை வந்து சாப்பிட்ருவார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவர் கையை நீட்டும் போது பக்தர்கள் யாரும் பக்கத்தில் இல்லை. அந்த சமயத்தில் அந்த ஊர் ராஜா தான் வேட்டைக்கு போயிட்டு அந்த இடத்துல ஓய்வு எடுத்துகிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ அவர் ராஜா வந்து ஒரு ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி, ஒரு இது பண்ணுற மாதிரி ஒரு கர்வத்தில் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவர் வந்து அந்த குதிரை சாணத்தை வந்து அந்த மகரிஷியோட கையில் வந்து வச்சிட்டார். மகரிஷியும் க அப்படியே வந்து போட்டு முழுங்கிட்டார். ராஜா வந்து அரண்மனைக்கு வந்துட்டார். அரண்மனைக்கு வந்த உடனே அடுத்த நாள் வேறு ஒரு முனிவர் வந்து அரண்மனைக்கு வந்தப்போ ராஜா கிட்ட சொல்லியிருக்கிறாரு, ராஜா நீ வந்து நேற்று வந்து இது மாதிரி மகரிஷிக்கு வந்து சாண குதிரை சாண உருண்டை சாப்பிட கொடுத்தல்ல, அது வந்து நரகத்தில் வந்து மலை மாதிரி குவிஞ்சிருக்குது, நீ வந்து நரகத்துக்கு போ வந்து அதை சாப்பிட வேண்டியிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இந்த இடத்துல நம்ம வந்து ஒன்று யோசிக்கணும். உண்மையால் ராஜா வந்து சாண உருண்டை கொடுத்துருப்பாரா, அது நரகத்தில் வந்து இது மாதிரி வளருதா அப்படின்னால நம்ம குதர்க்கமாக யோசிக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து ஒரு கதை மூலயமா நல்லது கெட்டதை வந்து விளக்கி இருக்காங்க, அதில் இருக்கிற கருத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த மாதிரி முனிவர் வந்து இது மாதிரி ச ஆன மலையாக வ வளர்ந்துருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ராஜாவுக்கு வந்து என்ன தோணிச்சு, அடடா ரொம்ப பயந்து போய் நடுங்கி போய் நம்ம வந்து இதை எப்படியாச்சும் இந்த பா பாவத்துலேருந்து நம்ம தப்பிக்கணும், அதுக்கு வந்து நிறைய புண்ணிய காரியங்களெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து அந்த அரண்மனை பக்கத்துலேயே ஒரு குடில் அமைச்சு அவர் வந்து இது மாதிரி திருமண வயதில் இருக்கிற இளம் பெண்களுக்கெல்லாம் உதவி செய்ய ஆரம்பித்தார். நகை, பணம், துணிமணி இது மாதிரிலாம் கொடுத்து அறிவுரை நல்ல புத்திமதி சொல்லி அவருக்கு வழி அனுப்பி வச்சாராம். இதை வந்து ஊருக்குள்ளே எல்லாம் என்ன வேணால் தப்பாக கதை கட்டி விட்டுட்டாங்களா, இது மாதிரி ராஜா வந்து இது மாதிரி இளம் பெண்கள்லாம் கூப்பிட்டு இதெல்லாம் தராரு, இது மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு வதந்தி பரவி விட்டுட்டாங்க. அப்போ வந்து ஒரு இளம்பெண் வந்து அவரோட பார்வையற்ற வீட்டுக்காரை கூட்டிகிட்டு அந்த ராஜா வீட்டு முன்னாடி வந்து யாசகம் கேட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து யாசகம் கேட்கும்போது அந்த பார்வையற்ற வீட்டுக்காரர் வந்து கேட்குறாரு, நம்ம யார் வீட்டு முன்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அந்த பொண்ணு சொல்கிறாங்க, இது மாதிரி இந்த ரா இந்த நாட்டு அரசர் முன்னாடி வீட்டு முன்னாடி தான் நம்ம நிற்கிறோம் அப்படின்னு. உடனே அந்த பார்வையற்றவர் சொல்கிறாரு, அட அடா அந்த அவர் தான் இந்த நாட்டு அரசர் தான் இளம் பெண்களெல்லாம் கூப்பிட்டு தவறாக பயன்படுத்தி அதுக்கு பரிகாரமாக நகை, பணம், துணிமணி எல்லாம் கொடுக்குறாராமே, அவர் வீட்டு முன்னாடியா நம்ம நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னாராம். உடனே அந்த இளம்பெண் பதறி போய் அவர் வாய் மேலே கை வச்சுட்டு, அப்படிலாம் தப்பாக சொல்லாதீங்க, நான் முக்காலமும் எனக்கு தெரியும், நான் வந்து முக்காலத்தையும் உணர்ந்திருக்கிறேன். இந்த ராஜா வந்து இந்த மாதிரி ஒரு மகரிஷிக்கு வந்து சாண உருண்டையை கொடுத்துட்டாரு, அதுதான் நரகத்தில் மலை மாதிரி வளர்ந்து நிற்கிது. அதை வந்து அந்த அதுக்கு பரிகாரமாக தான் இந்த மாதிரி இளம் வயசு பொண்ணுங்களுக்கெல்லாம் நகை துணிமணியெல்லாம் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது தெரியாமல் ஊருக்குள்ளே எல்லாரும் வந்து இவரை பற்றி ரொம்ப தப்பாக பேசிட்டாங்க. இது மாதிரி தப்பாக பேசின ஒவ்வொருத்தரும் இவரோட சாண மலையிலேருந்து ஒவ்வொரு கவலம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இதுதான் முக்கியம். அந்த விமர்சனம் பண்ணின ஒவ்வொருத்தரும் அந்த சாண மலையிலேருந்து ஒவ்வொரு க கவலமாக எடுத்துக்கிட்டாங்க. மிச்சம் ஒரே ஒரு கவலை மட்டும் இருந்துச்சு, ஒரே ஒரு வாய் மட்டும் இருந்துச்சு. இப்போ அவரை பற்றி தவறாக பேசி நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டு அதுலேருந்து திருந்தி புண்ணிய காரியங்களை செய்யும்போது நம்ம வந்து அவங்கள விமர்சிக்கும் போது அவங்களோட பாவ காரியங்கள் நம்ம வந்து பங்கிட்டுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது ஜென் தத்துவத்தில் தான் இது சொல்லியிருக்குது. இது நம்மளை ஏற்கனவே நம்மளுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் எல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம எந்த விஷயத்தையும் அதில் உண்மை இருக்குதா இல்லையா ஒன்றுமே தெரியாமல் யாரை பற்றினாலும் எதை வேணும்னாலும் நம்ம பேசிடுறோம். இனிமேல் அந்த மாதிரி பேசாமல் பார்த்து பேசணும். ஏன்னா அவங்களோட பாவகாரியங்கள் நம்மளுக்கு வந்து சேர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு முன்னோர்கள் சொல்லிட்ட பின்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி பே தவறாக பேசுகிறத வந்து தவிர்க்கணும். அதுதான் இந்த ஜென் கதை மூலயமா நம்மளுக்கு சொல்கிற தத்துவம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பி ஹாப்பி. வாழ்க வளமுடன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.